அந்த கண்ணுக்குட்டிக்கு பேர் வைக்கிறாரு, தீப் ஜோதி அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வச்சு அதை அப்படியே கட்டி தழுவுறாரு. ஒரு மாட்டின் மீது இருக்கக்கூடிய அன்பு, ஒரு மாட்டின் மீது நீங்கள் காட்டக்கூடிய அரவணைப்பு மனிதர்களுடைய குழந்தைகள் மீது உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டாயிரம் பேரை நீங்க கொலை செய்தீங்க. அந்த நேரத்தில் நாட்டு மக்கள் உங்களுடைய உறவினர்களாக இல்லாமல் போயிட்டார்களா? ஒவ்வொரு மேடையிலையும் சொல்வாரு, எதேஷ் மேரா கர் ஹே, எதேஷ் வாசியோ மேரா பரிவார் ஹே அப்படின்னுவாரு. இந்த நாடு தான் அவருடைய வீடு, இந்த நாட்டில் உள்ளவர்கள் தான் அவருடைய உறவினர்கள் என்று சொல்வாரு. அப்ப ஆசிஃபா உங்களுக்கு உறவினர் இல்லையா? உங்க குழந்தை இல்லையா? மணிப்பூர்ல இப்படி நிர்வாணமாக பெண்களை அடித்தார்களே, உதைத்தார்களே, கொலை செய்தார்களே, அவர்கள்லாம் உங்களுக்கு உறவு இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் சார்பாக ஒவ்வொரு நாளும் உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான செய்திகளை உங்கள் மத்தியிலே இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியுடைய செய்தி என்னவென்று சொன்னால், நம் நாட்டுடைய பிரதமர் திரு narendramodi அவர்களுடைய வீட்டில் தான் வளர்க்கக்கூடிய அந்த பசு ஒரு குட்டியை போட்டிருக்கு. அந்த பசு இது ஒரு குட்டியை போட்டிருக்குன்னு சொன்னால் ஒரு நல்ல செய்தி தான். அந்த குட்டியை பார்த்த உடனே ஒரு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. அந்த சந்தோஷத்தை எப்படி அவர் பகிர்ந்து கொள்கிறார் என்று சொன்னால், narendramodi அவர்கள் அந்த குட்டியை எடுத்து தோல்ல சுமந்து அப்படியே அந்த குட்டியோடு கொஞ்சம் விளையாடி முத்தமிட்டு எல்லாம் வீடியோ காட்சியாக ஆக்கி இன்றைக்கு பரவலாக மக்கள் மத்தியிலே அந்த வீடியோ காட்சிகள் வந்து கொண்டு இருக்கு. உண்மையிலேயே அதை பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்முடைய நாட்டு பிரதமர் வந்து ஒரு பசுவுடைய குட்டியின் மீது இவ்வளவு பாசத்தை அன்பை செலுத்துறாரு, கொஞ்சம் விளையாடுறாரு, முத்தமிடுறாரு, ஒரு நல்ல விஷயமா இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கும் அதை பார்க்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அப்படி இதை பார்த்து ரசிக்கக்கூடிய நாம், மகிழ்ச்சி பெறக்கூடிய நமக்கு அந்த நேரத்தில் உள்ளத்துல ஏராளமான கடந்த காலங்களில் நடந்த பல்வேறு சம்பவங்கள் நமக்கு நினைவுக்கு வருது. என்ன என்று பார்த்தா, இன்றைக்கு அந்த பசுவுடைய குட்டியை கொஞ்சம் முத்தமிட்டு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நாட்டு பிரதமர் திரு narendramodi அவர்கள் இந்த நாட்டுடைய பிரதமர் ஆவதற்கு முன்னால் குஜராத்தில் அவர் முதலமைச்சராக இருந்தார். அப்படி முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு கலவரம் உண்டாகிடுச்சு. இது உலகம் முழுவதும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம். அந்த கலவரத்துல ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என்று எந்த ஒரு பாகுபாடு இல்லாம குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துடைய மக்களை, நாட்டை ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்றைய தினம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு narendramodi அவர்களுடைய தலைமையில இரண்டாயிரம் இஸ்லாமியர்களை கொன்று குவித்தாங்க. கொத்து கொத்தாக அவர்களை கொலை செய்தார்கள். இந்த ஒரு நிகழ்வு நமக்கு நினைவு வருது. அந்த பசுவுடைய அந்த குட்டியை எடுத்து ஒரு கொஞ்சி முத்தமிட்டு அது பாசத்தோடு அரவணைக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது அது ஒருபுறம் நமக்கு மகிழ்ச்சியை தந்தாலும், இவருடைய தலைமையில தானே இரண்டாயிரம் பேர், அதுல குழந்தைங்க, கை குழந்தைகள், வயதானவர்கள், பெண்கள், இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அன்றைக்கு நடந்தது, அது இவருடைய தலைமையில தானே நடந்தது அப்படின்றத நமக்கு அந்த நிகழ்வுகள் நினைவுக்கு வருது. இந்தியாவுடைய பிரதமர் ஆன பிறகு இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடந்ததை நமக்கு நினைவுக்கு வரக்கூடியதை பார்க்கிறோம். ஆசிஃபா என்ற சிறுமி எப்படி இன்றைக்கு அந்த பசுவுடைய அந்த கன்றை அதை எடுத்து இவர் கொஞ்சம் விளையாடுறாரோ, அதே போன்றுதான் ஒரு பிஞ்சு குழந்தை ஆசிஃபா என்று சொல்லக்கூடிய அது பிஞ்சு குழந்தை, இவருடைய கட்சியை சார்ந்த, இவருடைய அமைப்பை சார்ந்த கயவர்கள் அந்த பிஞ்சு குழந்தையை கோயில் கருவறையில் வைத்து கற்பழித்து, நினைச்சு பார்க்க முடியுமா? அது சின்ன குழந்தை, கோயில் கருவறையில் வைத்து கற்பழித்து கொலை செய்தார்கள். அப்ப இன்றைக்கு பசு குட்டியை வைத்து கொஞ்சக்கூடிய நம் நாட்டுடைய பிரதமர் அவ்வளவு குழந்தைகள் மீது பாசம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வேஷத்தை, ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாரு. இந்த பாசம், இந்த அன்பு ஆசிஃபாவுக்கு கொலை செய்தானே அந்த நேரத்தில் அந்த குழந்தையின் மீது உங்களுக்கு அந்த பாசம் நேசம் வரலையா? நம்ம கேட்கிறோம். சரி, அந்த குழந்தை கற்பழிச்சு கொலை செஞ்சுட்டாங்களே, கொலை செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது நம்முடைய நாட்டு பிரதமருக்கு தோணுச்சா? சும்மா பேருக்கு சில நாட்கள் சில மாதங்கள் அவரை சிறைச்சாலையில் வைத்து மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏதோ தியாகி சுதந்திரத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போன மாதிரி அவங்கள மறுபடியும் வெளியே ரிலீஸ் பண்ணி மாலை மரியாதையோடு அவர்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு போன காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த ஆசிஃபாவுடைய கற்பழிக்கக்கூடிய அந்த செயல், அந்த குழந்தையை கொலை செய்தார்களே, அதற்கு என்ன நீதி என்று கேட்டால் எதுவுமே கிடையாது. ஆனா நம்ம நாட்டுடைய பிரதமர் அந்த கண்ணுக்குட்டியை வச்சுக்கிட்டு என்ன சொல்ல வராரு? பசுவுடைய குட்டியாக இருந்தாலும் சரி, மனிதர்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நான் அதிகமாக நேசிப்பேன் அப்படின்றத ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறார். ஆனா உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு செயல் அவர் செய்கிறாரா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்லணும். அத்தனை நிகழ்வுகள் இவருடைய ஆட்சி காலத்துல இவருடைய கட்சியை அமைப்பை சேர்ந்தவர்கள் செய்ததை, இவருடைய தலைமையில் செய்ததை அது கண்ணாடி மாதிரி நம்முடைய கண்களுக்கு முன்னால் வந்து வந்து போகுது. ஆசிஃபாவுடைய கொலை, மணிப்பூர், யோசிச்சு பாருங்களேன், யாருமே மறக்கவே முடியாது. மணிப்பூர் மணிப்பூர் என்று சொன்னாலே ஏராளமான மக்களை கொலை செய்த அந்த நிகழ்வுகள் தான் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நாடாக மாத்திட்டார் இவர். இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு பெண் குழந்தைகள், பெண்கள் யாருக்குமே பாதுகாப்பே இல்லை இந்தியாவில் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டாரு. மணிப்பூர்ல ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி நடு ரோட்ல அப்படியே விரட்டிட்டு போறாங்க. அப்படிப்பட்ட காட்சிகள்லாம் பார்த்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அப்படியே பதறி போயிட்டாங்க, அதுக்கு குரல் கொடுத்தாங்க. ஆனா நாட்டை ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரு மோடி அவர்கள் இதற்கு என்ன செய்தார் என்று பார்த்தா ஒண்ணுமே கிடையாது, பூஜ்ஜியம், சைலண்டா மௌனமா இருந்தார். அப்படியே போய் மணிப்பூர் மக்களை பார்த்து நலம் விசாரிச்சாரா அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஆனா இவர் என்ன பண்றாரு, பேசும்போது அப்படியே நாட்டு மக்களை அரவணைத்த மாதிரியும் அந்த கண்ணுக்குட்டியை கையில வச்சுக்கிட்டு முத்தமிட்டு நான் இப்படிப்பட்ட ஒரு பாசத்துக்குரியவன் என்று ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறது. ஒவ்வொரு மேடையிலையும் சொல்வாரு, எதேஷ் மேரா கர் ஹை, எதேஷ் வாசியோ மேரா பரிவார் ஹை அப்படின்னுவாரு. இந்த நாடு தான் அவருடைய வீடு, இந்த நாட்டில் உள்ளவர்கள் தான் அவருடைய உறவினர்கள் என்று சொல்வாரு. அப்ப ஆசிஃபா உங்களுக்கு உறவினர் இல்லையா? உங்க குழந்தை இல்லையா? மணிப்பூர்ல இப்படி நிர்வாணமாக பெண்களை அடித்தார்களே, உதைத்தார்களே, கொலை செய்தார்களே, அவர்கள்லாம் உங்களுக்கு உறவு இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். ஊபி என்று சொல்லக்கூடிய அந்த மாநிலம், இவர்களுடைய ஆட்சி தான் இங்க நடக்குது. yogi ஆதித்யநாத் என்று சொல்லக்கூடியவர் முதலமைச்சராக இருக்காரு. அங்கே பார்த்தோம் சொன்னா பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. அந்த மாநிலத்துடைய பத்திரிகை எடுத்து பார்த்தாலும் ஒவ்வொரு நாளும் பெண் குழந்தைகள் கற்பழிப்பு, பெண் குழந்தைகள் கொலை, பெண்கள் கொலை அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட செய்திகள் தான் ஊபி முழுவதும் செய்யக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப இவர் என்ன, இந்த நாடு தான் என்னுடைய வீடு, இந்த நாட்டு மக்கள் தான் என்னுடைய உறவுக்காரங்க அப்படின்னு சொல்லி சும்மா வாய் வார்த்தை அப்படியே பேசிட்டு போறது, பெரிய அப்படியே அரவணைச்சு மாதிரியும் மக்களோட மக்களாக இருக்கிற மாதிரியும் அப்படியே பேசிட்டு போறது. ஒரு கண்ணுக்குட்டியை வச்சுக்கிட்டு அதை வீடியோ எடுத்து அதை வச்சு ஒரு அரசியல் பண்றது. நான் நாட்டு மக்கள் மீது இப்படிதான் பாசமா இருக்கிறேன், அது கண்ணுக்குட்டியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, நான் இப்படிதான் பாசமா அன்பா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பிம்பத்தை காட்டுறது. யோசிச்சு பாருங்களேன். அந்த கண்ணுக்குட்டிக்கு பேர் வைக்கிறாரு தீப் ஜோதி அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வச்சு அதை அப்படியே கட்டி தழுவுறாரு. ஒரு மாட்டின் மீது இருக்கக்கூடிய அன்பு, ஒரு மாட்டின் மீது நீங்கள் காட்டக்கூடிய அரவணைப்பு மனிதர்களுடைய குழந்தைகள் மீது உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டாயிரம் பேரை நீங்க கொலை செய்தீங்க. அந்த நேரத்தில் நாட்டு மக்கள் உங்களுடைய உறவினர்களாக இல்லாமல் போயிட்டார்களா? ஆசிஃபா இந்திய நாட்டை சேர்ந்த குழந்தை இல்லையா? உங்களுக்கு உறவு இல்லையா? மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்களே, அவர்களெல்லாம் உங்களுடைய நாட்டு மக்கள் இல்லையா? உறவினர்கள் இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களிலும் இப்படி நடக்கக்கூடிய இந்த காட்சிகளை நாட்டு மக்கள் தான் என்னுடைய உறவினர்கள், இந்த நாடு தான் என்னுடைய வீடு, இந்த கண்ணுக்குட்டியை போல நாம எல்லாரையும் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பிரதமர் இப்படிப்பட்ட பெண்களுக்கு கொடூரங்கள், கற்பழிப்புகள், குழந்தைகளுக்கு கற்பழிப்பு, கொலை இதெல்லாம் நடக்கும்போது எந்த ஒரு வார்த்தையும் பேசாம, அதற்கு ஒரு கண்டனத்தை தெரியப்படுத்தாம, தவறுகள் செய்யக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் வழங்காம மௌனமா இருந்துருது. அப்ப எல்லாமே வேஷம், கண்ணுக்குட்டியை கொஞ்சிறது வேஷம், எல்லாமே நாடகம் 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 பொய். நம்ம நாட்டுடைய பிரதமருடைய செயல் எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, எதை செய்தாலும் அதை ஒரு அரசியலாக்கணும், அதை வச்சு மக்கள்கிட்ட போய் பொய்யான செய்தியை கொடுத்து அதை ஓட்டாக்கணும். அப்போ மக்களை நேசிக்கிறேன்னு சொல்றது பாயோ பைனோ பேசும்போது ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லுவார் பாயோ பைனோ வெறும் பேச்சு தானா பாயும் பஹனோ? பாயினா என்ன? சகோதரன். பஹனோனா என்ன? சகோதரி. அப்ப நாட்டு மக்களை பார்த்து நீங்கள் சகோதரன் என்று சொல்கிறீர்கள், சகோதரி என்று சொல்கிறீர்கள். ஆனால் அதே சகோதர சகோதரியை நீங்கள் என்ன செய்றீங்க? உங்களுடைய தேவைக்கு கொலை செய்யக்கூடிய, கற்பழிக்கக்கூடியவர்களை ஆதரிக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப நம்முடைய நாட்டு பிரதமர் இவ்வளவு பெரிய ஒரு பதவியில மக்கள் அமர வைத்திருக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த பதவியில் உட்கார வைத்த மக்களுக்கு நீங்க கொஞ்சமாவது நன்றி செலுத்துங்க. அந்த மக்கள் மீது கொஞ்சமாவது நீங்க அன்பு செலுத்துங்க. சும்மா ஒரு கண்ணுக்குட்டியை தூக்கிக்கிட்டு நீங்க முத்தம் கொடுத்து இந்த காட்சிகள்லாம் காமிச்சு மக்களை ஏமாத்திலாம் நினைக்காதீங்க. அந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிரிச்சு கமெண்ட் அப்படியே போடுறான். இவருடைய குடும்ப வாழ்க்கையெல்லாம் எடுத்து கமெண்ட்ல போட்டுட்டு இருக்கான். போட தானே செய்வாங்க. நீங்க சொல்றது ஒண்ணு செய்யறது இருந்தால் இப்படிதான் உங்களை மக்கள் விமர்சிப்பார்கள். அப்ப என்ன நீங்கள் காட்சியாக மக்கள் மத்தியில நீங்கள் எடுத்துரைக்கிறீர்களோ அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். இதைத்தான் நம்ம நம்ம நாட்டுடைய திரு narendramodi அவரிடத்துல கேட்டுக்கிறோம். வீடியோ காட்சிகளில் ஒன்று, மேடை பேசக்கூடிய நேரத்தில் பேசுவது ஒன்று, நடைமுறையில் ஒன்று என்று இருந்தால் மக்கள் உங்களை தெளிவாக புரிந்து கொண்டார்கள், இன்னும் மேலும் புரிந்து கொண்டே இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த பகல் வேஷம் உங்களுக்கு ஒருபோதும் இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போக ஒத்துழைப்பு தராது. அப்ப நீங்க உண்மையிலே நாட்டு மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், நாட்டில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் உங்களுடைய பிள்ளை என்று சொல்கிறீர்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலை உண்மையாக இருந்தால் யூபியில உங்களுடைய பாஜக ஆளக்கூடிய ஏராளமான மாநிலங்கள்ல பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஆறு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை பாஜக கட்சியை சேர்ந்தவர்கள், rss அமைப்பை சேர்ந்தவர்கள் அந்த பிஞ்சு குழந்தைகளை கற்பழித்து கொலை செய்கிறார்கள். அப்ப அதற்கு ஒரு நடவடிக்கை எடுங்க, குழந்தைகளை பாதுகாக்குங்க. பேச்சுக்கு பேச்சு சொல்றீங்க பேட்டி பச்சாவ் பேட்டி பச்சாவ் பேட்டி பச்சாவ்னா என்ன? பெண் பிள்ளைகளை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. எங்க பாதுகாக்கிறீங்க? உங்களுடைய ஆட்சி காலத்துல தானே ஆசிஃபா போன்ற ஏராளமான பெண் பிள்ளைகள் கற்பழித்து கொலை செய்யப்பட்டார்கள். அப்ப இந்த பகல் வேஷம் எல்லாம் வேண்டாம். இந்த மோடி மஸ்தான் வேலை காமிச்சு மக்களை ஏமாத்தலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. மக்கள் உங்களை தெளிவாக புரிந்து கொண்டார்கள். இந்த கண்ணுக்குட்டிக்கு பேர் வைக்கிறது, அதை எடுத்து நான் கொஞ்சிற மாதிரி கொஞ்சிறேன், அது முத்தம் கொடுக்குற மாதிரி முத்தம் கொடுக்குறேன், நீ வீடியோ எடுத்து பாருப்பா பிரதமர் எவ்வளவு அன்புக்குரியவர் பாசத்துக்குரியவர்னு சொல்லி நீங்க காமிக்கிறதுக்காக இதெல்லாம் செய்வீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இது இந்திய மக்களிடத்தில் செல்லுபடியாகாது. ஆக நம் நாட்டுடைய பிரதமருக்கு நாம கோரிக்கை வைக்கிறோம், எதை நீங்கள் சொல்கிறீர்களோ அதை நீங்கள் செய்து காமிக்கணும். பேட்டி பச்சாவ் என்று சொன்னால் உண்மையிலேயே பேட்டி பச்சாவுக்கான முழு அதிகாரம் உங்களிடத்துல இருக்கு. நீங்கள் நினைத்தால் இந்த நாட்டுடைய ஒவ்வொரு குழந்தையையும் ஒவ்வொரு பெண்ணையும் நீங்கள் பாதுகாக்கலாம். அதற்கான முழு அதிகாரம் உங்களிடத்துல இருக்கு. மக்கள் அந்த அதிகாரத்தை உங்களிடம் கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் சரியான முறையிலே செயல்படுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக மக்கள் உங்களுக்கு அதற்கான ஒரு நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்தி தருவார்கள். இல்லாமல் இது போன்று ஒரு கண்ணுக்குட்டியை தூக்குறது, அதை முத்தம் கொடுக்கிறது, இப்படிதான் மக்களையும் நேசிக்கிறேன் என்று பொய்யா நீங்கள் பேசிக்கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக மக்களும் உங்களுக்கு பொய்யான வார்த்தையை தான் சொல்வார்கள். உங்களுக்கு எந்த ஒரு நல்லதையும் மக்கள் அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.